Hi friends, முத்துநகரத்து முத்துக்களின் முத்தான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் Day 2 Coimbatore trip vlog தான் பார்க்க போகிறோம். Day 1ல் அக்ஸு பாப்பாவுக்கு டாட்டா சொல்லிட்டு அப்படியே சித்தி வீட்டுக்கு ஒரு கோல்டு காயின் gift வாங்கிட்டு அப்படியே சித்தி பெரியம்மா ஆச்சிக்கெல்லாம் சாரீ ஷாப்பிங் பண்ணிட்டு பஸ் ஏறிட்டோம். அப்புறமா சித்தி வீட்டுக்கு ஒரு சர்ப்ரைஸ் என்ட்ரி போட்டோம். சித்தி சித்தப்பா எல்லாம் ஷாக் ஆயிட்டாங்க. ஜாலியாக பிரேக்ஃபாஸ்ட்லாம் சாப்பிட்டு சித்திக்கு வாங்கிட்டு வந்த கிஃப்டெல்லாம் கொடுத்துட்டு கோவில் திருவிழாவுக்கு ரெடி ஆயிட்டோம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் ஃபுல்லாக திருவிழா ஃபன் தான் பார்க்க போகிறோம். தன்ஷிதாமணியோட டான்ஸ் எல்லாம் இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ணலாம். ஸோ வீடியோ லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதுதான் எங்கள் 3 பேரோட காஸ்டியூம். எங்கள் ஆச்சியோட காஸ்டியூம் எப்போது மாதிரி சிம்பிளாக ரெடி ஆகி வந்துட்டாங்க. மாவிளக்கு எடுத்துட்டு கொட்டு அடிச்சுட்டு அப்படியே சுற்றி வந்தாங்க. எங்கள் தெருக்கிட்ட வந்ததும் நாங்களும் அதோட சேர்ந்து ஜாயின் பண்ணிக்கிட்டோம். எங்கள் வீட்டுக்கிட்ட என்ட்ரு ஆகிறதுக்குள்ளே அங்கே நின்று ஒரே வெடிலாம் போட்டு அமர்க்கலமாக இருந்தது. கிட்ட வந்ததும் ஓடியாங்க ஓடியாங்க நம்ம வீட்டுக்கிட்ட வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் மாவிளக்கெல்லாம் எடுத்து வச்சுட்டு ரெடியாக நின்றுட்டு இருந்தோம். இங்கே வந்து மாவிளக்கு டெக்கரேஷன் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக அழகாக இருந்தது. எங்கள் ஊரில் எப்படி பண்ணுவோம்னா, மாவிளக்கு எடுத்து உள்ள எண்ணெய்லாம் ஊற்றி திரி போட்டு அழகாக குங்குமம் சந்தனம்லாம் வச்சு அந்த மாதிரி டெக்கரேட் பண்ணியிருப்போம். ஆல்ரெடி வீடியோவில் பார்த்துருப்பீங்க ரெகுலராக பார்க்குறவங்க. இங்கே வந்து எப்படின்னா மேலே அழகாக ஒரு பேப்பர் ஃப்ளவர் மாதிரி வச்சுட்டு அப்புறம் வெத்தலை, அப்புறம் குட்டி குட்டி மல்லிகைப்பூ மொட்டெல்லாம் வச்சு அழகாக டெக்கரேட் பண்ணியிருந்தாங்க. வாழைக்கன்று, குட்டி கன்று, அந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக நிறைய மாவிளக்கு பார்த்தோம். பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்தது. ஸோ நீங்கள் எல்லாரும் கையில் வச்சுருக்கிற மாவிளக்கு வந்து கேர்ஃபுல்லாக பாருங்கள், மாவிளக்கு எப்படி அழகழகாக டெக்கரேட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. பொட்டு முன்னாடி எல்லாரும் டான்ஸ் ஆடிட்டு சூப்பராக என்ஜாய் பண்ணிட்டு வந்துட்டு இருந்தாங்க. குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே டான்ஸ் தான். இதுவும் ரெகுலராக எங்கள் ஊர்லேயே நாங்கள் பார்த்துருக்கோம், எல்லா பசங்களும் டான்ஸ் ஆடிட்டு வர்றது தான். ஆனால் ஸ்பெஷலாக என்ன அப்படின்னா குட்டி பசங்களோட டான்ஸ், அப்புறம் குட்டி பொண்ணுங்க, கொஞ்சம் கொஞ்சம் பெரிய லேடிஸும் டான்ஸ் ஆடிட்டு இருந்தாங்க. ஊரே திருவிழாவை அப்படி என்ஜாய் பண்ணி செலிப்ரேட் பண்ணிட்டு இருந்தாங்க. இவங்கெல்லாம் டான்ஸ் ஆடுறதை பார்த்துட்டு தன்ஷிதா வீட்டிலேருந்து கிளம்பும் போதே சொல்லிட்டான், நானும் டான்ஸ் ஆடுவேன் நானும் டான்ஸ் ஆடுவேன்னு. ஓகே டான்ஸ் ஆடு அப்படின்னு சொல்லி அவளுக்கு அப்ரூவலும் கொடுத்தாச்சு. கொஞ்சம் கொஞ்சம் வெக்கப்பட்டுட்டே நின்றுட்டே இருந்தா, அக்கா நீயும் வா நீயும் வான்ட்டு. அக்ஷிதாவுக்கு வந்து டான்ஸ் ஆடுறதுல இன்ட்ரெஸ்ட் இல்லை. வீட்டிலனா டிவி போட்டு வச்சுட்டு ரெண்டு பேரும் நல்லா டான்ஸ் ஆடிட்டு இருப்பாங்க. இங்கே வெளியில எல்லாரும் முன்னாடி ஆடணுங்கிறனால கொஞ்சம் கூச்சப்பட்டுட்டு இருந்தா அக்ஷிதா. ஆனால் தன்ஷிதாவுக்கு வந்துட்டு ஆஹா கண்ட்ரோல் பண்ணவே முடியல. ஒரு கட்டத்தில் இறங்கி ஆட ஆரம்பிச்சிட்டா. அவளுக்கு கம்பெனி கொடுக்கறதுக்கும் நிறைய குட்டி பொண்ணுங்கெல்லாம் சூப்பராக டான்ஸ் ஆடிட்டு இருந்தாங்க. தன்ஷிதாவோட தைரியத்தை நிஜமாவே பாராட்டணும். அங்கே இருக்கிறதுல யாருமே அவங்களுக்கு தெரிஞ்சவங்க கிடையாது. அது பாட்டுக்கு உள்ள இறங்கி இருந்து எல்லாருக்கும் நடுவில் நின்று எப்படி டான்ஸ் ஆடிட்டு இருக்கா பாருங்க.
ஊருக்குள்ளே அப்படியே சுற்றி வரும்போது ஒவ்வொரு தெருவும் அவ்வளோ நீட்டாக அழகாக இருந்தது. நாங்கள் எங்கள் சித்திகிட்ட கேட்டோம், கோவில் திருவிழாங்கிறனால ஊர் ஃபுல்லாக க்ளீன் பண்ணி நீட்டாக வச்சுருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை இல்லை, நார்மலாகவே எங்கள் ஊர் அப்படி தான் இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அது வந்து கேட்குறதுக்கு ரொம்ப ஷாக்கிங்காக இருந்தது. ஊரை ஃபுல்லாக சுற்றி வந்தாச்சு. மாவிளக்கு எடுத்துட்டு சுற்றி வந்ததுக்கு அப்புறமா இங்கே தான் கோவில் இருக்குது. கோவிலுக்கு வெளியில் ஒரு ஓலை வச்சு தட்டி மாதிரி செஞ்சுருக்காங்க. அதுக்குள்ளே தான் சாமிக்கு டெக்கரேட்லாம் பண்ணி வச்சுருக்காங்க. அங்கே தான் வந்து மாவிளக்கு கொண்டு வந்தது எல்லாத்தையுமே லைனாக அடுக்கி வச்சு பூஜைலாம் நடந்தது. எல்லாரும் கொண்டு வந்த மாவிளக்கு, அதுக்கப்புறம் தேங்காய், பழம், பூ எல்லாத்தையும் முன்னாடி லைனாக அடுக்கி வச்சுட்டாங்க. ஒரு ஒரு தேங்காவாக எடுத்து உடச்சி ஒரு தேங்காய் வந்து சாமிக்கு அந்த கூடையில் போட்டு இன்னொரு பீஸ் வந்து அவங்கவுங்க கையிலே ரிட்டர்ன் கொடுத்துட்டாங்க. கோவில் திருவிழா மட்டும் இல்லைன்னா நாங்கள் வீட்டிலேயே சும்மா சாப்பிட்டுட்டு தூங்கி ரெஸ்ட் தான் எடுத்துகிட்டு இருந்திருப்போம். திருவிழாங்கிறனால ஊரே ஒரு சுற்று சுற்றிட்டு வந்தாச்சு. அதுவும் இல்லாமல் அக்ஷிதாவும் தன்ஷிதாவும் செம்ம என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த கோவில் கிட்ட இருந்து பார்க்குறதுக்கும் மவுண்டெயின் வியூலாம் ரொம்ப சூப்பராக இருந்தது. நான் வந்து டேல நெக்ஸ்ட் டே வீடியோ எடுத்திருக்கேன் மவுண்டெயின் வியூ. ஸோ அப்கமிங் வீடியோஸில் வந்துட்டு அந்த வியூஸ் எல்லாம் பார்க்கலாம். சாமிலாம் கும்பிட்டு முடிச்சுட்டு பிரசாதெல்லாம் வாங்கிட்டு வீட்டுக்கு போயிட்டோம். கிட்ட தான் எங்கள் சித்தப்பா கடை இருக்குது. ஸோ குட்டீஸ் ரெண்டு பேரும் தாத்தா ஜூஸ் தாங்க அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. வீட்டுக்கு வந்ததும் வாங்கிட்டு வந்த பிரசாதத்தெல்லாம் உட்காந்து சாப்பிட்டுட்டு நைட்டு டின்னர் அப்படியே முடிச்சிட்டோம். அப்புறமா நாங்கள் வாங்கிட்டு வந்த கிஃப்ட்டு சாரீ வந்துட்டு எடுத்து காமிக்கவே இல்லை, அப்படியே பேக்குள்ளே இருந்துச்சு. சரி சாரீ எடுத்து காமிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் ஆச்சிட்ட எடுத்து காமிச்சோன்னா எங்கள் ஆச்சி வந்து இது என்ன ஒரே ரெட்டு ப்ளூவு இங்கிலீஷ் கலராக இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க.
உங்களுக்கு என்ன கலர் வேணும்னு பார்த்து சொல்லுங்க. ரெட்டு, ப்ளூவு, ரெட்டு. ஆச்சிக்கு ஒன்று, உங்களுக்கு ஒன்று, பெரியம்மாக்கு ஒன்று. அது டார்க் வயலட்டு. ஆமாம்.
இந்த வீடியோ நல்லா இன்ட்ரெஸ்டிங்காகவும் என்டர்டெயின்மெண்ட்டாகவும் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். பார்ட் 3 வீடியோவில் எங்கள் சித்தியோட புது வீடு ஃபுல் home tour வந்து பார்க்கலாம். இந்த வீடியோலேயே ஆட் பண்ணணும்னு நினச்சேன், அது கொஞ்சம் லென்த்தாக போயிட்டுருக்கு. அது ஒரு தனி விலாகாக பார்த்துடலாம். Thank you so much for watching friends. Keep watching, stay connected.